திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஹுண்டாய் கார் ஷோரூமிற்கு வந்த நபர் அங்குள்ள பொருட்களை அடித்து நொறுக்கியதுடன் ஊழியர்களையும் தாக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் சிவமணியிடம் கேட்கலாம். சிவமணி, விவரங்கள்.
சிவரஞ்சனி, திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில ஹுண்டாய் கார் ஷோரூம் அமைந்திருக்கிறது. இதனுடைய மேலாளராக சுப்பிரமணியன் என்பவர் பணியாற்றி வருகிறார். அங்கே பல்வேறு ஊழியர்கள் பணியாற்றி வந்த நிலையில அந்த ஷோரூமிற்கு வந்த நபர் அங்கே ஷோரூமுக்கு உள்ளே வந்து அங்கே இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர், ஃபேன் உள்ளிட்ட பொருட்களை அடித்து நொறுக்கியதோடு அங்கே பணியாற்றிய ஊழியர்களையும் தாக்குதலில் ஈடுபட்டார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளுடன் சுப்பிரமணியன் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில விசாரணை மேற்கொண்ட பாளையங்கோட்டை போலீசார் ராபின்சன் என்ற தனியார் அந்த கார் ஷோரூம் தனியாக வைத்திருக்கிறார். அதாவது தனியார் செகண்ட் ஹேண்ட் கார் ஷோரூம் விற்பனை நிலையம் அவர் தனியாக வைத்திருக்கிறார். அந்த நபர் இங்கே வந்து பழைய கார்களை விலைக்கு கேட்டதாகவும் அதை தர மறுத்ததன் காரணமாக இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டதாகவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக ராபின்சன் மீது 6 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அத்துமீறி நுழைதல், அந்த பொருட்களை அடித்து நொறுக்குதல், கொலை மிரட்டல் விடுத்தல், தாக்குதல் நடத்துதல் உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது ஒரு பரபரப்பான சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவமணி.